செம்பாக்கம் ஊராட்சியில் சுதந்திர தின விழா மற்றும் கிராம சபை கூட்டம். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை ஒட்டி செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட செம்பாக்கம் ஊராட்சி மன்ற வளாகத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் ச சரவணன் தலைமையில் மூவண்ண தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தி கிராம பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ச சரவணன் தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வட்டாட்சியர் சரவணன் மற்றும் அரசு அதிகாரிகள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஹரிபாஸ்கர் ராவ், பூமகள் தேவி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ரோடு மேல இருந்தா ரோடு மார்க்கமா இருந்தா
வண்டி போக்குவரத்து
எல்லா வசதியும் இருக்கு. சரி, அவர்
வண்டி போக்குவரத்து
எல்லா வசதியும் இருக்கு. சரி, அவர் சார் சொல்ற மாதிரி, தலைவர் சொல்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
நமது தரிசு இருக்கு, அதில் பண்ணிக்கலாம்.
தீர்மானம்
ஏன்னா வேற எதுனா ப்ரொபோசல் ஆகாது.
இன்னைக்கு தீர்மானம் போட்டு தீர்மானம் ரெடி பண்ணுவோம்.
இன்னைக்கு எழுதி எழுதி எல்லாமே ப்ரொபோசலை பண்ணி அதை விஓ மூலியமா உங்ககிட்ட சமர்ப்பிக்கிறோம்.
அடுத்த வாரமே அதை முதல்
நன்றி சார். அது உடனே பண்ணுங்க. ஏன்னா நூறு சதவீத இது இப்போ நாங்க இங்க பேசி வாக்குவாதமே சிக்கலே பேசின்னு இருந்தாங்க. அதுக்கான தீர்வு இப்ப நீங்க வந்து அதை தீர்த்த மாதிரி கூட இந்த இடத்துக்கு மகிழ்ச்சியா சொல்லிக்கிறேங்க.